வணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து குருவணக்கம் யூடியூப் சேனல் வழியாக பல ஆன்மீக கருத்துக்களை உங்களுடன் பகிர்ந்து வருகின்றோம். அந்த வகையில் யாம் இன்று உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருப்பது, மகான்களும் ஞானிகளும் யோகிகளும் ரிஷிகளும் எப்படியெல்லாம் தன்னுடைய இந்த உடலை சட்டை போல் கழட்டிவிட்டு செல்கிறார்கள் என்பதை பற்றி உங்களுடன் பகிர்ந்து கொள்ள இருக்கின்றோம். பரமஹம்ச யோகானந்தர் அமெரிக்காவில் தன் உடலை விட்டு நீங்கும் பொழுது அவர் முன் எழுநூறு பேர் கூடி குழுமி இருந்தார்கள். அமெரிக்காவில் போஸ்டன் நகரில் அவர் மகாசமாதி அடைந்தார். பரமஹம்ச யோகானந்தர் தான் தன் உடலை விடும் முன்பே நான் உடலை விடப்போகிறேன் என்று பரமஹம்ச யோகானந்தர் அறிவித்திருந்தார். விஞ்ஞானிகளும் மருத்துவர்களும் மக்களும் என பலரும் அங்கே வந்து கூடி குழுமி இருந்தார்கள். வந்தவர்களுடன் சிறிது நேரம் பேசியிருந்துவிட்டு இப்போது என் உடலை நான் விடப்போகிறேன் என்று சொல்லி பரமஹம்ச யோகானந்தர் பத்மாசனத்தில் அமர்ந்து தன் உடலை நீத்தார். மருத்துவர்கள் எத்தனை சோதனை செய்தாலும் அவர்களுக்கு இது புலப்படாத ஒன்று, புலப்படாத ஒரு விஷயம். ஏனெனில் மருத்துவ அறிவியலை பொறுத்தவரை உடலில் ஏதேனும் சிதைவு ஏற்பட்டு இருந்தால் மட்டுமே உயிர் உடலிலிருந்து பிரியும் என்று மருத்துவர்கள், மருத்துவ அறிவியல் சொல்கிறது, நம்புகிறது. இதயமோ நுரையீரலோ வேறு ஏதோ ஒன்று கெட்டுப்போனால் உயிர் நீங்கும் என்பது அவர்களது நம்பிக்கை, அதாவது மருத்துவர்களது நம்பிக்கை. நன்றாக ஆரோக்கியமாக இருக்கும் ஒருவர் இப்போது நான் என் உடலை விடப்போகிறேன் என்று சொல்லிவிட்டு தன் உடலை நீப்பதை அவர்கள் இந்த உலகில் வேறெங்கும் பார்த்ததில்லை, கண்டதில்லை அமெரிக்காவில். அது மட்டுமில்லை, பரமஹம்ச யோகானந்தர் தான் உடலை விடும்போது முப்பத்தி மூணு நாட்களுக்கு பிறகுதான் இவ்வுடலை அடக்கம் செய்ய வேண்டும், அழிந்து போகாத இவ்வுடலை அப்படியே வைத்து கொள்ளலாம் என்றும் சொல்லிவிட்டு சென்றார். உடலில் தேவையான அளவிற்கு வியான பிராணாவை அவர் தக்க வைத்து சென்றதால் இத்தனை நாட்களுக்கு பிறகும் உடல் நன்றாக இருக்கிறது அமெரிக்காவில்.
இதை செய்வதற்கு அவருக்கு எவ்வித அவசியமும் கட்டாயமும் இல்லை. ஆனால் பரமஹம்ச யோகானந்தர் இந்த சரீரத்தில் இருக்கின்ற பொழுது காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தும் விஞ்ஞானிகள், மனிதர்கள் என பலரும் அவருக்கு அதிக அளவில் தொல்லைகள் தந்தனர். அதனால் போகும்போது அவர்களுக்கு கொஞ்சம் விளையாட்டு காட்டிவிட்டு செல்லலாம் என்று அவர் முடிவு செய்தார். காரண அறிவை மட்டுமே பயன்படுத்தி அவரை பற்றி, அதாவது பரமஹம்ச யோகானந்தரை பற்றி இல்லாததையெல்லாம் பேசிய விஞ்ஞானிகளுக்கு புரிய வைத்து போகலாம் என்றெண்ணி முப்பது நாட்கள் உடல் அப்படியே இருக்கும், முப்பது நாட்கள் இந்த உடல் அப்படியே இருக்கும், அனைத்து சோதனைகளையும் நன்றாக செய்து கண்டுபிடியுங்கள் பார்க்கலாம் என்று சொல்லிவிட்டு அவர் இந்த உடலை விட்டு போனார் பரமஹம்ச யோகானந்தர். அவர் உடல் யுஎஸ்ஏ லாஸ் ஏஞ்சலில் இன்றும் அழிவில்லாமல் அப்படியே இருக்கிறது. இவரது குரு, அதாவது பரமஹம்ச யோகானந்தரின் குரு யுக்தேஸ்வரகிரியும் இவரைப் போலவே தன் உடலை துறக்கப் போவதை முன்கூட்டியே அறிவித்தார். மேலும் அவர் உடலை துறந்த மறுநாளே பரமஹம்ச யோகானந்தருக்கு தன் உடலோடு காட்சி கொடுத்தார் என்றும் சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு யோகியும் மகான்களும் ஞானிகளும் சித்தர்களும் முனிவர்களும் தன் உடம்பை விடும் நிலை தனித்துவமானது. அதாவது மகாசமாதி அடைவது ஒவ்வொருவருக்கும் ஒரு விதமான தனித்துவம் இருக்கும். தன் உடலை ஒரு சட்டையை கழற்றுவது போல் நீக்கிவிட்டு சென்று விடுவார்கள் மகான்கள், யோகிகள், சித்தர்கள், முனிவர்கள் முனிவர்கள் ரிஷிகள் எல்லாம். இது மரணம் அல்ல, மரணமில்லா பெருவாழ்வு, சாகா நிலை என்று சித்தர்கள் முனிவர்கள் எல்லாம் குறிப்பிடுவார்கள். ஆகவே இது மரணமில்லா பெருவாழ்வு. மேலும் சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், ரிஷிகள், யோகிகள், மகான்கள் எல்லோரும் இந்த உலகத்தில் ஒரு வேலையை செய்வதற்கு, இந்த உலகத்தில் காரியப்படுவதற்கு இந்த உடல் அவர்களுக்கு தேவை தேவையில்லாதது என்றும் அறியப்படுகிறது. ஆகவேதான் அவர்கள் இந்த உடலை ஒரு சட்டையை கழற்றுவது போல் கழற்றி போட்டுவிட்டு சென்று விடுகிறார்கள். கபீர்தாசர் மறைந்த இடத்தில் வெறும் ரோஜா பூக்கள் மட்டுமே இருந்தன. திருவண்ணாமலையில் ரமண மகரிஷி மறைந்த பொழுது ஒரு பெரிய ஒளி தோன்றி மறைந்தது. பட்டினத்தார் பிரம்பு கூடைக்குள் புகுந்து திருவொற்றியூர் கடற்கரையோர சிறுவர்களுக்கு விளையாட்டு காட்டி அந்த கூடைக்குள்ளிருந்தே மறைந்து போனார்.
தன் அடையாளம் அழித்து பூரணமான அவரின் அடையாளமாக அவர் மறைந்த இடத்தில் ஒரு சிவலிங்கம் இருந்தது. மாணிக்கவாசகர் சிதம்பரம் நடராஜர் சன்னதி கருவறையில் எல்லோரும் பார்க்க இறைவனுடன் இரண்டர கலந்தார். நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு ராமலிங்க சுவாமிகள், அதாவது வடலூர் வள்ளலார், ஒரு தனி அறையில் ஒளி உடம்பாகி எல்லா உயிர்களிடம் கலந்தார். ஆகவே பரமஹம்ச யோகானந்தரின் யோக உடல் முப்பத்தி மூணு நாட்கள் பொதுமக்கள் பார்வைக்கு வைக்கப்பட்டது. ஆன்மீகம் என்பது ஒரு புரியாத புதிர். அதை யாவரும் அவரவர் சுய அனுபவ வாயிலாகத்தான் உணர முடியும், அறிய முடியும். மகான்கள், யோகிகள், ஞானிகள், ரிஷிகள், முனிவர்கள் எல்லோரும் இந்த உலகம் நன்மைக்காக, இந்த உலக நன்மைக்காக வாழ்ந்தவர்கள். அவர்கள் ஒவ்வொருவரும் இந்த உடலை ஒரு சட்டையை கழற்றுவது போல் கழற்றிவிட்டு சென்று விடுவார்கள். குருவணக்கமே திருவணக்கம், குருவாக்கே திருவாக்கு. உலகெங்கும் வாழும் தமிழ் பெருமக்களுக்கு வணக்கம்.